சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு பன்னீர் தப்பு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசி நல்லர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபை இரண்டாம் திருமுறை. வெய்யுறு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு மூன்றாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. கொள்வாரேனும் குணப்பல நன்மைகளும் இல்லாரேனும் இயல்புவாரடின் எல்லாமும் நமச்சிவாயவே. எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் திரு தேவாரம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மாதர் பீரை கன்னியானை மலையா மகளோடும் பாடி பூவோடு நீர் சுமந்தே.